வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம ஊரில் இருக்கிற பெருங்கோயில்களுக்கு நம்ம போகிறோம். ஆனால் அங்கேயே இருக்கக்கூடிய சிறு கோயில்கள், அதில் சில முக்கியத்துவம் இருக்குது, சில விசேஷங்கள் இருக்குது, ஆன்மீகம் சிறப்பான சில அமைப்புகள் இருக்குதுங்கிற பல விஷயங்களை நம்ம கொஞ்சம் பைபாஸ் பண்ணுறோங்கிறது என்னோடய கருத்து. இந்த மாதிரி கும்பகோணத்துக்கு நிறைய பேர் போயிருப்பீங்க. அங்கே இருக்கிற மகாமக குளத்தில் கூட போய் தண்ணி எடுத்து தலையில் வச்சுருப்பீங்க. ஆனால் அங்கே ஜெகநாத பிள்ளையார் ஆலயம் ஒன்று இருக்குது. அந்த பிள்ளையார் ஆலயத்தில் எந்த எந்த கோயில்லையும் இல்லாத ஒரு சிறப்பு உண்டு. இந்த நவராத்திரி சமயத்தில் இந்த கோயிலில், பிள்ளையார் கோயிலில் மட்டும் குழு வைக்கிறார்கள். வேறு எந்த பிள்ளையார் கோயிலையும் இல்லை. அது இங்கே குழு வைப்பது சிறப்பு. அந்த குழு நாட்களில் பிள்ளையாருக்கு ஒவ்வொரு விதமான அலங்காரம் செய்வது வழிபடுவதும் இங்கே ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா இருக்குது. அதனால் பெரும் இடங்களுக்கு போகும்போது அங்குள்ள சிறு ஆலயங்களிலும் உள்ள சிறப்புகளை தெரிந்து கொண்டு வணங்குங்கள். வாழ்க வளமுடன். நலமே சூழ்க.